திருப்பாவையின் 13ஆம் பாசுரத்தில் ஆண்டாள் அவர்கள் கண்ணபிரானின் வீரதீர செயல்களை பற்றியும், தேவைக்கு அதிகமாக தூங்கி நேரத்தை வீணடிப்பது கூட திருட்டுக்கு ஒப்பானதுதான் என்பதை பற்றியும் கூறியிருக்கிறார். இப்போது பாசுரத்தை பார்க்கலாம். புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று புல்லும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீர் ஆடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோ எம்பாவாய். இதன் விளக்கமானது, பறவை வடிவம் எடுத்து வந்த பகாசுரனை அழித்தவனும் பிறன்மனை நோக்கிய ராவணனின் தலையை கொய்வதற்காக அவதாரம் எடுத்தவனுமாகிய நாராயணனின் புகழை பாடியபடியே நம்முடைய தோழிகள் அனைவரும் பாவை நோன்பு இருக்கும் இடத்திற்கு சென்று விட்டார்கள். கீழ்வானத்தில் வெள்ளி முளைத்து வியாழன் மறைந்து விட்டது. பறவைகள் கீச்சிட ஆரம்பித்து விட்டன. தாமரை மலர் போன்ற கண்களை உடையவளே, நீ இன்னும் எழுந்திருக்கவில்லையா? விடியலுக்கான அறிகுறிகள் அனைத்தும் தெரிந்த பின்பும் உடல் நடுங்கும்படி குளிர்ந்த நீரில் மூழ்கி நீராட வராமல் இருக்கிறாயே. கண்ணனை நினைக்கும் ஒவ்வொரு நாளும் சிறப்பானதல்லவா? அதிலும் இந்த மார்கழியில் நினைப்பது மிகவும் சிறப்பன்றோ? அதனால் தூக்கம் என்னும் திருட்டை தவிர்த்து எங்களுடன் எழுந்து வருவாயாக என்பது இதன் விளக்கமாகும். பாடலில் நாராயணரின் வீரதீர செயல்களை பற்றி புகழ்ந்து பாடுவதோடு, தேவையில்லாமல் தூங்கி நேரத்தை கழிப்பதும் கூட ஒரு வகையான திருட்டுதான். நேரத்தையும் காலத்தையும் தொலைத்து விட்டோமானால் மீண்டும் அது நமக்கு கிடைக்காது. அதனால் காலத்தே நாம் செய்ய வேண்டிய செயல்களை செய்துவிட வேண்டும் என்பதே இப்பாடலின் உட்கருத்தாகும்.